வரி சேமிப்பு குறித்து கேள்வி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூன்று. முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து அரசாங்கத்திற்கு வரி கட்டுவதை குறைத்துக் கொள்வதற்காக ஹோம் லோன் எடுக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பல விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்வதன் காரணத்தினாலையும் அரசாங்கத்திற்கு கட்ட வேண்டிய வரியை குறைச்சிக்கிறாங்க. அதே போல் முஸ்லீமாக இருக்கக்கூடியவங்க கூட ஹலால் ஹராமெல்லாம் பார்க்காதவங்க, வட்டி வாங்குறது கொடுக்கறதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு அப்படி இருக்கக்கூடியவங்களும் கூட இந்த மாதிரி ஹோம் லோன் எடுக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் செஞ்சு அரசாங்க வரியை குறைச்சிக்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்களாக இஸ்லாத்தை பின்பற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த மாதிரி செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கு குறைந்தபட்சம் வேறு என்ன செய்யலாம், என்ன அவைலபிள் ஆப்ஷன்ஸ் அப்படின்ட்டு கேட்குறீங்க. அதாவது இந்தியாவில் வந்துட்டு வருமான வரி விகிதம் வந்துட்டு அதிகம் தான். ஒரு மூணில் இப்போ புதுசாக நியூ டேக்ஸ் ரிஜைமை பொறுத்த வரைக்கும் அந்த இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில் வருமான வரி வந்துட்டு மூணு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் கிடையாது. அதுக்கு மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஆறு அஞ்சு சதவீதம். உங்களுடைய வந்துட்டு உங்களுடைய இப்போ ஐடி இண்டஸ்ட்ரிங்கிறனால ஒரு பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே ஒரு மாதம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கன்னா பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிற கணக்கில் நீங்கள் வந்துரு வந்துடுவீங்க ஒரு வருஷத்துக்கு. அப்போ முப்பது சதவீதம் பிடிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரி கட்டுற மாதிரி ஆகும். அப்போது இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யலாம், இஸ்லாமிய வட்டத்துக்குள் நின்று குள்ளே நின்று நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது ஒன்று வந்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, அதாவது குழந்தைங்களுக்கு கட்டக்கூடிய அந்த டியூஷன் ஃபீஸு இதெல்லாம் கூட நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா நாம் வந்து இன்கம் டேக்ஸில் கிளைம் பண்ணலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு குழந்தைங்களுக்கு கட்டக்கூடிய டியூஷன் ஃபீஸை என்ன செய்யலாம்னா நம்ம அதை காண்பிச்சு நம்ம அந்த அளவுக்கான ஒரு லட்ச ரூபா வரைக்கும் என்ன செய்யலாம்னாக்கா நாம் வந்துட்டு சே சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ரூல் இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் செக்ஷன் எயிட்டி சியில் வந்து அது வருது. அது நம்ம குழந்தைங்களுக்காக ஸ்கூலு காலேஜ் யூனிவர்சிட்டியில் கட்டக்கூடிய அந்த டியூஷன் ஃபீஸுக்கு வந்து நம்ம ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் என்ன செய்யலாம்னாக்கா டிடக்ஷன் காமிக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வேறு என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம். இதை பொதுவாக நம்ம வந்து கொடுக்க நம்ம முஸ்லீம்கள் அதிகமாக இந்த மாதிரி எடுக்கிறது கிடையாது. மருத்துவ காப்பீடுங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நாம் நம்மளுடைய குழந்தைங்க, நம்ம அதே போல் மனைவி, அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஏன்னா எப்படி இருந்தாலும் அரசாங்கம் நம்மகிட்ட இருந்து எடுக்க தான் செய்வான். அப்படிங்கும் பொழுது அங்கே அங்கே கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம நம்மளுடைய விகி விகிதத்தை வந்துட்டு குறைச்சிக்கிறதுக்கு வரியை கட்டுறதுல நம்ம என்ன செய்யலாம், ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை கூட நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா இன்சூரன்ஸில் செக்ஷன் எயிட்டி டி அதில் நீங்கள் காண்பிச்சு அதில் டிடக்ஷன் பண்ணலாம். அதே போல் வேறு வந்துட்டு அதாவது இஸ்லாமிய ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அவங்க அரசாங்கத்தில் பதிவு செய்தவங்கள அவங்களா இருந்தாங்க அப்படின்னாக்கா அது என்ன ஜமாத்து என்ன இயக்கங்கிறத பார்த்தீங்கன்னா அதில் சிலதுக்கு வந்து எயிட்டி ஜி செக்ஷன் கீழே டிடக்ஷன் டேக்ஸ் டிடக்ஷன் எலிஜிபிலிட்டி இருந்துச்சுனாக்கா அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு கா பணம் கொடுக்கலாம். ஜக்காத்து சதக்காலாம் கொடுக்கறத வச்சு நாம் என்ன செய்யலாம். அது அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் அல்லாதவர் நடத்தக்கூடிய பல சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு கொடுக்கறதுனால கூட நம்ம என்ன செய்யலாம்னாக்கா டேக்ஸ் பெனிஃபிட் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். அது போக வந்துட்டு வீடு வந்துட்டு ஹெச்ஆர்ஏ ஹோ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸை வச்சு நம்ம என்ன செய்யலாம், செக்ஷன் டென் தேர்ட்டீன் ஏ அதன் கீழே நம்ம என்ன செய்யலாம், அதுலேயும் வந்துட்டு என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய வரி விகிதத்தை குறைச்சிக்கலாம். இது வந்து அதே மாதிரி செய்யலாம். ரெண்டாவது வந்து என்ன செய்யலாம்னா வாடகை வீட்டில் இருந்தால், ரெண்டாவது வந்து அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களே வீ வீட்டு ஓனராக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி அமைச்சிக்க முடியும்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், அவங்களுக்கு தான் வீட்டு ஓனர் அவர் தான், அவருக்கு தான் நான் என்ன செய்கிறேன் மாதமான நான் வாடகை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிங்கன்னா அதுலேயும் நீங்கள் என்ன செய்யலாம், ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகபட்சமாக நாம் வந்துட்டு செய்ய முடியுமே தவிர அதுக்கு மேலே வந்துட்டு நாம் வந்துட்டு பண்ண முடியாது. அதாவது ஒரு முஸ்லீமாக வாழக்கூடிய அந்த நேரத்தில் வந்துட்டு இறை கட்டளைகளுக்கு வந்து மாறு செய்யாமல் நடக்கணும் அப்படின்னா இது பணம் மட்டும் கிடையாது, பல வகையில் பல துன்பங்கள் வரும். இப்போ பணம் அதிகமாக வரியை கட்ட கட்ட மாதிரி ஆகுது அப்படின்னாக்கா, இப்போ பொதுவாக இப்போ வந்துட்டு இந்த இந்த நாட்டில் பாரபட்சம் இல்லை அப்படின்னா கூட இப்போ இன்கம் டேக்ஸ் கட்டுறதுல கூட ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலியில் சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டேக்ஸ் கம்மியாக தான் இருக்குது. முஸ்லீம்களாக வாழ்கிறாங்க, கிறிஸ்தவர்களாக இருக்காங்க அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் அந்த டேக்ஸ் பெனிஃபிட் கிடையாது. அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு முஸ்லீம் இல்லாமல் போயிடலாமா? அப்போ இந்த உலகத்தில் வாழும் பொழுது முஸ்லீம்களாக இருக்கிற காரணத்தினால பல வகையான நெருக்கடிகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இது வரும். நாம் அப்பெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அல்லாஹ்விடத்துல துவா கேட்பது அப்படிங்கிறது ஒன்று மிக முக்கியமானது. ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு வழங்கிய அந்த அறிவை கொண்டு நாம் எந்த வகையிலெல்லாம் செயல்படுவதன் காரணத்தினால நம்முடைய இழப்பை நம்ம குறைச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழப்பை குறைச்சி கொள்ளலாம். அதுக்கான அதுல வந்து அது அதன்பால் நம்ம அதுல செயல்படுவதில் நம்ம ஈடுபடலாம். ஆனால் அதே சமயம் இது எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட இருந்து அதிகமாக காசு போகுது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம ஒரு ஹராம ஹலாலாக்கெல்லாம் முடியாது. இது நிர்பந்தமானு கேட்கறது நிர்பந்தம்லாம் கிடையாது. இதற்கு வேண்டி நம்ம ஹோம் லோன் எடுத்து டேக்ஸையும் டேக்ஸ் கட்டுறதையும் வட்டி வட்டி கட்டுறதையும் ஒரே மாதிரி ஆக்கிடலாமா, அது கழிச்சுக்கலாமா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கழிக்க முடியாது. அதை எனவே ஒரு முஸ்லீமாக வாழும்பொழுது சில கஷ்டங்கள் துயரங்கள் ஏற்படும். அதற்கு நம்ம ரெண்டு முக்கியமான வழிகள் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஒன்று, அல்லாஹ்விடத்துல வந்துட்டு நாம துவா கேட்பது. அதிக பரக்கத்து கேளுங்களேன், பரக்கத்து முஸ்லீம் மட்டும் தானே கிடைக்கும். அல்லாஹ்விடத்துல கேட்க இப்போ நம்ம வாங்கக்கூடிய அந்த சம்பளம் வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் வாங்குறோம், இருபதாயிரம் வாங்கினா கூட அரசாங்கம் பிடித்தமானா கூட அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பரக்கத்து கிடைச்சிருச்சுன்னா பரக்கத்துல நம்பிக்கை வைங்க, அல்லாஹ்விடத்துல துவா கேளுங்க. பரக்கத்து அதிகமாயிடுச்சுன்னா அவன் எவ்வளோ பிடிச்சாதான் என்ன, நமக்கு வந்து அந்த ஒரு பரக்கத்துக்கு வந்தா போதும், அதுக்கு துவா செய்யலாம். அது முக்கியமான ஒண்ணு. ரெண்டாவது என்ன செய்யலாம், நம்ம அல்லாஹ் கொடுத்த அறிவு அதை வச்சு நாம வேற இந்த ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இன்னும் பாட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது, வேற என்ன ஹலால் ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு. ஏற்கனவே நீங்க C A மற்றவங்ககிட்ட எல்லாம் கேளுங்கன்னு சொன்னேன், ஆனா நீங்க வந்து கேட்டும் அவங்களுக்கு ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நாம் அறிஞ்ச வரையான சில விஷயங்களை இந்த இப்போ உங்களுக்கு பதில் சொல்ற இதுலயே நம்ம சொல்லியிருக்கோம். மீண்டும் கூட நீங்க கேட்டு பாருங்க. அந்த வழிமுறைகளெல்லாம் நீங்க பின்பற்றி உங்களுடைய அந்த வரி கட்டக்கூடிய விகிதத்தை நம்ம குறைச்சிக்கலாமே தவிர, அதை தாண்டி நாம வந்துட்டு ஹராமான ஒன்றை ஹலால் ஆக்குறது அல்லது ஹ- ஹராமான செய்வதற்கு நம்மளே நமக்கு நாமளே ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் நியாயப்படுத்திக் கொள்வதன் அந்த மாதிரி செய்வதன் காரணத்தினால எல்லாம் வந்துட்டு ஒ- ஒரு ஒரு ஹராமுங்கிறது ஹலால் ஆகிறாது. எனவே இதுதான் உங்களுடைய கேள்விக்கான அதிகபட்சமாக என்ன செய்ய முடியும்னு நம்மளால பதிலாக ஆஹ், வழங்க முடியக்கூடிய நிலை இருக்கிறது.